Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரி பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் சென்னை எழும்பூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை காண்போம்.
ஏதோ வன்னியர் மட்டும்தான் வாழணும், மற்றவர்களெல்லாம் வாழக்கூடாது என்று எவரும் எந்த மடையனும் சொல்ல மாட்டான். ஏனென்றால் நம்முடைய வரலாற்றை பார்த்தால் முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களும் வாழ வேண்டும் என்று பல நேரங்களிலே பல பல்தரப்பட்ட போராட்டங்களை அனைவருக்கும் செய்திருக்கிறோம். அதிலே வெற்றி பெற்றிருப்போம். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் போராடியும் இன்னும் முழுமையாக இன்னும் முழுமையாக எல்லா தரப்பு மக்களும் மகிழ்ச்சி அடையும்படி இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. கேரளங்களில் எல்லா மாநிலங்களிலும் ஆந்திரா, அப்பொழுது கர்நாடகா, கேரளா, இப்படி எல்லா மாநிலங்களிலும் சரியாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். புள்ளி விவரத்தோடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். ஏன் அதை தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது? தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயமும் எங்களுக்கு சேர்ந்த சேர வேண்டிய பங்கீடு கிடைத்து விட்டது. அதை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றுக் கொடுத்தது என்று சொல்லும் பொழுது அந்த பெருமை முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்.
Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.